கீழே எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்போ சொல்லுவார்? இன்னைக்கு சித்திரை நட்சத்திரத்துக்கு சொல்லுங்க சாமி.
சித்திரையில் பிறந்தவர்களுக்கு என்னெல்லாம் ப்ளஸ்ஸு என்னெல்லாம் மைனஸ் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
நிச்சயமா
கர்மாவுடைய டென்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை. இந்த சித்திரையில் பிறந்தவர்கள் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. இந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களாம் பாருங்க, அவங்க உடன் பிறந்த சகோதர மகிழ்ச்சியாகவே இருக்காது. சகோதர ரீதியாக பிரச்சனை இருப்பவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பெருவயல் ரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி ஆகுது இல்லைங்களா, அந்த உற்பத்தியின் அளவு மிக மிக குறைவாக இருக்கும். மன ரீதியாக இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்க. மண் ரீதியாக இவர்களுக்கு நன்மையே நடக்காது. ஆனா மனைவியை அதிகாரம் பண்ணியே வாழ்வாங்க. மனைவியோட கருத்தையோ கணவனுடைய கருத்தையோ சித்திரை நட்சத்திரக்காரங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம் என்னன்னா, அவர்கள் தன்னால் முடியாத காரியத்தை தன் எதிரில் இருப்பவர்கள் மீது கோபமாக காட்டுறாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பிளஸ் ஒரு மைனஸ் இருக்கும். இவங்களுடைய பெரிய மைனஸ் வந்து சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அமைஞ்ச மாதிரி மனைவி உங்களுக்கு எனக்கு அமையாது. இப்போ ஏற்பட்ட சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தானம் என்று வந்து விட்டால் தன்னையே கொடுத்து விடுவார்கள். கவச குண்டலத்தையும் கொடுத்து விட்டு சாவதற்கு தயாராகக்கூடியவர்கள். என்ன பிரச்சனைனா,
சாமி, இவங்களுக்கான கோயில் பரிகார கோயில்கள்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் தன் பிள்ளைகளால் பிரச்சனையை சந்திப்பவர்கள், குழந்தை இல்லாத பிரச்சனை இருப்பவர்கள். சித்திர ரத வல்லப பெருமாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சயம் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். ஸோ எந்த சிவன் கோயிலில் போய் உங்க ஜென்ம நட்சத்திரத்தன்று நீங்கள்
சாமி சுகமே சொல்லுங்க சாமி.
சுகமே சொல்க சாமி. bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள். மக்கள் வந்து நமக்கு பேர் ஆதரவு கொடுத்துருக்குறாங்க, ரொம்ப சந்தோஷம். நல்ல விஷயங்களை மக்களுக்கு தேடி கொண்டு போய் சேர்க்குறீங்க. கிட்டத்தட்ட வராகிக்கு மாலை போட்டு ஒரு 24 நாளை கடந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சாமி, 24 வந்துட்டு.
24 நாள் 25 நாள் கடந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நன்றி சாமி.
நம்ம பக்தி இன்ஃபினிட்டியில் பேசுகிறதும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நன்மை. நல்ல கைதேர்ந்த ஜோதிடர்கள், ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய அனுபவங்கள் எல்லாமே மிக சிறப்பு. அனைவரையும் ஒரு ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிற உங்களுடைய தலைமை பண்பு ரொம்ப மகிழ்ச்சி.
எல்லாம் இறையருளும் குருவருளும் தான் சாமி.
பறவையால் மரமாக, மரத்தால் பறவையான்னு இல்லாமல் இந்த மரமும் பறவையுமாக நம்ம இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சாமி.
ரொம்ப நன்றி சாமி. நட்சத்திர சீரீஸ் ஆரம்பித்தோம், எல்லாரும் விரும்பி பார்த்துட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் உங்களுக்கும் ஆன்மீக பயணம் அது இருந்ததுனால நம்ம பார்க்க முடியல, பேச முடியல. கீழே எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்போ சொல்லுவார், சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்போ சொல்லுவார்னு சொல்லிட்டு. இன்னைக்கு சித்திரை நட்சத்திரத்துக்கு சொல்லுங்க சாமி.
சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம் சாமி. நட்சத்திர சீரீஸ் அப்படியே கொண்டு போய் சேர்த்தரலாம்.
ஆமாம், நம்ம தான் முதல்ல ரிவர்ஸில் ஆரம்பித்தோம் நட்சத்திர சீரீஸை.
ரிவர்ஸில் ஆரம்பித்தோம்.
அது அப்படியே போயிட்டுருக்கு. சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். கன்னியிலும் சித்திரை இருக்கிறது, துலாமிலும் சித்திரை இருக்கிறது. கன்னிராசி சித்திரை நட்சத்திரம், துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம், ரெண்டு ராசி மண்டலங்களிலுமே சித்திரை நட்சத்திரம் வேலை செய்கிறது. இது நம்ம ராசி மண்டலங்களுக்குள்ளே ரொம்ப பயணிக்காமல் நான் நட்சத்திரத்துக்கு மட்டும் அதுக்குண்டான பயணத்தை சொல்கிறோம்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா சித்திரையை வந்து நம்ம பொதுவாக எடுத்துக்கிறோம். சித்திரையோட குணாதிசயங்கள், சித்திரையில் பிறந்தவர்களுக்கு என்னெல்லாம் ப்ளஸ்ஸு என்னெல்லாம் மைனஸ் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
நிச்சயமா நிச்சயமா சார்.
ஏன்னா நம்ம சொல்லும் பொழுது சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தோணும். என்ன இந்த நட்சத்திரத்தை ரொம்ப திட்டுறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். எதையெல்லாம் மாற்றிக்கிட்டால் அவங்க வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம அதை சொல்கிறோம்.
அதுதான் அதுதான். ம்
அதாவது ஒருத்தர்கிட்ட ஒரு குணம் இருப்பது தவறில்லை, அதை எப்படியெல்லாம் மாற்றிக்கொண்டால் அவர்கள் வாழ்க்கை வளமாக இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். நம்ம வந்து ஒரு நட்சத்திரத்தை பெருமையாக பேச வேண்டும் என்றோ ஒரு நட்சத்திரத்தை குறைத்து கூற வேண்டும் என்றோ எந்த விதமான தேவையும் கிடையாது. ஆனால் எல்லா நட்சத்திரத்துக்காரங்களுமே நம்முடைய உறவுகள் தான், எல்லாரும் நமக்கு தேவை தான். இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்களால் பிறர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளெல்லாம் நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதில் நான் பார்க்கறது சித்திரை நட்சத்திரத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் பூசம், சனியுடைய நட்சத்திரம். இப்போ சனி பகவான் அப்படிங்கிறவர் இந்த உலகத்துக்கு தொழில் கர்மா கொடுக்குறவர் அவர் தான். கர்மா அப்படிங்கிற விஷயத்துல தான் அவங்க மாட்டுறாங்க. மேக்சிமம் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் முன்னோர்கள் சரியாக இந்த திதிதர்ப்பண காரியங்கள் செய்திருக்க மாட்டார்கள்.
ம்
ஏன்னா சனி பகவான் வைநாசிகமாக வந்துடுறார், 22ஆம் நட்சத்திரமாக வந்துடுறார்.
ம் 22 நட்சத்திரமா சார்? ஓ சரி.
அப்போ அந்த 22ஆம் நட்சத்திரமாக சனி பகவான் வரும் பொழுது பூச நட்சத்திரம் தான் முதல் யோகத்தின் நட்சத்திரம்.
ம்
முதல் யோகமே பூசத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அப்போ பூச நட்சத்திரம் இவர்களுக்கு பாதிப்படையும். பூசம் அனுசம் உத்திரட்டாதியில் பிறந்தவர்கள் இவர்களுக்கு சரியாக நன்மை செய்ய மாட்டார்கள். இந்த சித்திரையில் பிறந்தவர்கள் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. எப்பவுமே இந்த 22ஆம் நட்சத்திரம் திருமணம் செய்து கொள்வது தவிர்க்கப்பட வேண்டும். அதில் சித்திரைக்கு பூசம். அப்போ சனி பகவான் கர்மாவை சரியாக செய்ய விட மாட்டார். கர்மாவுடைய டென்சிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது, அளவு. நம்ம முன்னோர்கள் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறார்கள், எவ்வளவு பாவம் செய்திருக்கிறார்கள், இதுதான் கர்மாவோட டென்சிட்டின்னு சொல்கிறது. இப்போ இந்த பெட்ரோல் பங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த டென்சிட்டி செக் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை வந்து
ஒரு ஸ்கேல் மாதிரி வச்சு.
ஒரு ஸ்கேல் மாதிரி வச்சு பண்ணுற நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து டென்சிட்டி இருக்கும், அளவு என்ன அப்படின்னு. 1 லிட்டர் பெட்ரோலில் என்ன டென்சிட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க இல்லையா? அப்போ கர்மாவோடைய டென்சிட்டி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போது கர்மாங்கிறது ஒரு சுவர்னு வச்சுங்களேன். அந்த சுவர் வந்து அட்டையில் இருக்கா இல்லை அந்த சுவர் வந்து காங்கிரீட்டில் இருக்கா அப்படிங்கிறது விஷயம். இப்போ ஒரு அட்டையில் இருக்குன்னா குத்தி உடச்சிடலாம், இல்லை சாதாரணமாக ஒரு பொருளை வச்சு உடச்சிட்டு வெளியில் போயிடலாம். ஆனால் கர்மா வந்து காங்கிரீட் சுவர்னு வச்சுங்களேன், நீங்கள் கையில் குத்தியெல்லாம் அதை உடைக்க முடியாது, பிரேக்கரை வச்சு இடிக்கணும். அப்போ நம்ம கர்மா சாதாரணமாக உடைத்து விட்டு போகக்கூடியதா இல்லை பிரேக்கரை வச்சு இடிக்கக்கூடியதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா மனித வாழ்க்கையை.
ம்
என் கர்மா என்ன, நான் யார், என்னோட டென்சிட்டி என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். அப்போ கர்மாவுடைய டென்சிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை.
முன்னோர்கள் திதி தர்ப்பண காரியமே பல தலைமுறைகளாக செய்திருக்க மாட்டார்கள். அப்போது இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இடம் பூமி சம்பந்தமாக பிரச்சனை வரும். இடம் பூமி சம்பந்தமாக, ஏன்னா சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம்.
ம்.
அப்போ இடம் பூமி சம்பந்தமாக செவ்வாய் எதுக்கெல்லாம் காரகம்? சகோதரம், செவ்வாய் மண், செவ்வாய் உடம்புல ஓடக்கூடிய ரத்தம், ரத்தத்தை இயக்கிறது, ரத்த சிவப்பணுக்கள் எவ்வளோ இருக்கிறது அப்படிங்கிறது விஷயம்.
குருதி.
நீங்கள் மனதில் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது சித்திரை. இந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களாம் பாருங்க, அவங்க உடன் பிறந்த சகோதரன் மகிழ்ச்சியாகவே இருக்காது.
ம்.
கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்க. சகோதரன் இருந்தாலும் சரி, சகோதரி இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இல்லற வாழ்க்கையோ அல்லது பொருளாதாரமோ ஏதாவது ஒன்று பாதிக்கப்பட்டு நிச்சயமாக அவங்க சகோதர மகிழ்ச்சியாக இருக்காது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடம்புல ஹீமோகுளோபினோட அளவு மிக குறைவாக இருக்கும். இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தி ஆகுது இல்லைங்களா, அந்த உற்பத்தியின் அளவு மிக மிக குறைவாக இருக்கும். மன ரீதியாக இவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார்கள். மன ரீதியாக ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து எந்த அளவுக்கு நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, சாதாரண விஷயத்துக்கெல்லாம் வெக்ஸ் ஆயிடுவாங்க. திடீர்னு டென்ஷன் ஆயிடுறது. ரொம்ப சந்தோஷம்னாலும் இவங்களால் கட்டுப்படுத்த முடியாது, அதே போல் வருத்தம்னாலும் கட்டுப்படுத்த முடியாது. சாமி அழுதாலும் ஓன்னு அழுதுவாங்க சாமி, சந்தோஷப்பட்டாலும் கத்தி சந்தோஷப்படுவாங்க. இது ரெண்டுமே சித்திரையாக நம்ம பார்க்குறோம். எதையும் இவர்களால் குறைத்து வைத்துக் கொள்ள முடியாது. அப்படியே வெட்டிச்சு, இந்த உறங்கும் எரிமலை இருக்கு இல்லையா, இந்த உறங்கும் எரிமலை வெடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வெடிச்சு சிதறுவார்கள் அப்படிங்கிறது விஷயம். சகோதர சகோதரிகளை ரொம்ப நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க. என் சகோதரி இருக்கா, நான் ரொம்ப நல்லா பார்த்துக்கணும், என் சகோதரன் ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைப்பாங்க. பட் அங்கே நடக்காது. ஏதோ ஒரு காரணம் இவங்களால் செய்ய முடியாது, நடக்காது. இவங்களால் போய் அந்த இடத்த போய் ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. மண் ரீதியாக இவர்களுக்கு நன்மையே நடக்காது. ஏன்னா சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து மண் சம்பந்தப்பட்ட நட்சத்திரமாக மாறுகிறது. முன்னோர்கள் மண் ரீதியாக பிறருக்கு பிரச்சனை செய்திருப்பார்கள். அடுத்தவங்களுடைய இடத்த வாங்கிட்டு கொடுக்காம இருந்திருப்பாங்க. அடுத்தவங்களுடைய இடத்த உழுதுட்டு குத்தகை கொடுக்காம இருந்திருப்பாங்க. கோவில் நிலத்தை குத்தகைக்கு எடுத்து வாடகை கொடுக்காம இருப்பாங்க. இல்லைன்னா வேற ஏதாவது இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் முன்னோர்கள் ஈடுபட்டிருப்பார்கள். இவர்களுக்கு இடம் பூமி சம்பந்தமாக இயற்கை நன்மை செய்ய விடாது. இவங்க இருக்கிற இடம் வாஸ்து குறைபாடாக இருக்கும். அந்த இடத்தில் மண் தோஷம் அல்லது ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்தால வீட்டுக்காரங்க ஏதாவது இவங்ககிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்க வாங்குற பூமி இல்லை இவங்க போய் ஒரு ஏஜென்ட்டாக செயல்படுறது, இல்லை வேறு ஏதாவது ஒரு வகையில் போய் இடம் பூமி வாங்கி விற்று ரியல் எஸ்டேட்டில் போகிறது, இது எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல தடங்கி நிற்குமே தவிர அந்த தடங்களுக்கு என்ன வழின்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கு நம்ம கோயில் வந்து சொல்லிடலாம். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு நம்ம வந்து கோயில் சொல்லிடலாம்.
நிச்சயமா சார். நிச்சயமா.
மனைவியை அதிகாரம் பண்ணுறதுல ரொம்ப அருமையான நட்சத்திரம் சாமி இவங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா மனைவியை வந்து இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பிடிக்காமலாம் இல்லை. ஆனால் மனைவியை அதிகாரம் பண்ணியே வாழ்வாங்க. இவங்க வந்து இவங்க வேலைக்கு போகிறாங்களா போகலையா, அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க சம்பாதிக்கல, இதெல்லாம் முக்கியம் இல்லை. இவங்களுக்கு வருமானமே இல்லைன்னா கூட மனைவியை அதிகாரம் செய்து கொண்டே இருப்பார்கள். இது வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயம். மனைவியை வந்து இவங்க பேசுறதுக்கே அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ கூட ரீசெண்டாக பிக் பாஸில் ஒரு காமெடி ஒன்று வந்து, இஷ்டம் இல்லை அப்படின்னு மனைவி வந்து இதை சொல்ல வருவாங்க, இஷ்டம் இல்லை அப்படின்ட்டுவாங்க அவங்க.
ம்.
நீ பேசுகிற நான் கேட்கவே இல்லை, கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, ஒபே my order only, நான் என்ன சொல்கிறேன் அதை மட்டும் செய். அந்த அம்மா சொல்லும், ஏங்க நேற்று தான் தோசை சாப்பிட்டீங்க, இன்றைக்கி இட்லி சுடவா? நான் சொல்கிறேன் தோசை சுடு, அவ்வளோதான். நான் சொல்கிறேன் இடியாப்பம் செய். இவங்க என்ன செய்ய சொல்கிறாங்களோ அதுதான் மனைவி செஞ்சு வைக்கணும். இவர்கள் எப்படி சொல்கிறார்களோ அதை போல் தான் இவங்கள் மனைவியோ கணவனோ ஆட வேண்டுமே தவிர அவங்க நினைக்கிறத இவங்க கிட்ட செலுத்தவே முடியாது. அவங்களுடைய கருத்துக்களை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மனைவியோட கருத்தையோ கணவனுடைய கருத்தையோ சித்திரை நட்சத்திரக்காரங்க ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். காரணம் என்னன்னா, அந்த நட்சத்திரம் அதிகாரமிக்கதாக செயல்படும். நான், எனது, தனது, முதல்ல என் மகிழ்ச்சி, அதன் பிறகுதான் நீ அப்படிங்கிற விஷயம் வந்துடும்.
மனைவிட்டு மட்டும் தான் இருக்குமா, இல்லை பார்ட்னர்ஷிப் கூட இந்த பிரச்சனை வருமா சாமி?
ஃப்ரெண்ட்ஷிப்பில் அதை கடைபிடிக்க மாட்டாங்க சாமி.
ம்.
ஃப்ரெண்ட்ஷிப்பில் ரொம்ப விட்டு கொடுத்து போவாங்க.
ம். இல்லை, ஏழாம் இடம்னால மனைவி சொல்கிறேன்னு நினச்சேன் நான். சொல்லுங்கள் சார்.
அதாவது எப்படின்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பில் இவங்க வந்து நண்பனுக்காக உயிரை கொடுப்பாங்க.
ஓ.
நண்பனுக்காக உயிரை கொடுக்கறது, சாப்பிட்டுட்டு இருக்கிற பாதியை கொடுக்கறது, இதெல்லாம் ஈஸியாக போயிடும்.
ம்.
அதெல்லாம் வந்து சித்திரை வந்து நட்புக்கு ரொம்ப அருமையான நட்சத்திரம்.
மனைவி வீட்டில் மட்டும்தான் அதிகாரம் பண்ணிட்டு இருப்பாங்க.
வீட்டில் வந்து மனைவி குழந்தைகளிடம் தன் அதிகாரத்தை கடுமையாக செலுத்துவார்கள். தாயாரிடம் கடுமையாக செலுத்துவார்கள். அதான் பிரச்சனையே.
ஓ.
தாயார் சொல்வை கேட்க மாட்டார்கள். தாயாரை உயிருக்கு மேலே மதிப்பார்கள். ஆனால் தன் குடும்பத்தில் தன் சகோதரம் சகோதரி, தன் மனைவி அல்லது தன் கணவன், தன்னுடைய குழந்தைகளிடம் அதிகாரத்தை செலுத்துவார்கள்.
ம்.
அந்த அதிகாரம் செலுத்த வேண்டிய இடத்தில் அவங்க இல்லைன்னா கூட அந்த அதிகாரத்தை செலுத்துவாங்க. அதே போல் நீ என்னை மதிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை சித்திரை நட்சத்திரத்துக்கு இருந்து கொண்டே இருக்கும்.
ம்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடுமையான மன அழுத்தம் உடையவர்கள். இவர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வேலை செய்து கொண்டே இருக்கும். என்னை வந்து இவங்க மதிக்கலை, என்னை வந்து இவங்க கண்டுக்கல, என் மேலே இவங்க அன்பு செலுத்தலை, மனைவி வந்து என்னை கண்டுக்கல. அந்த அம்மா உளுந்து உளுந்து வேலை செய்யும், ரொம்ப ரொம்ப அழகாக பார்த்துக்கும், ரொம்ப கனிவாக பார்த்துக்கும். சித்திரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அமைஞ்ச மாதிரி மனைவி உங்களுக்கு எனக்கு அமையாது.
ம்.
அப்போ ஏற்பட்ட ஒரு நட்சத்திரம் அந்த நட்சத்திரம். இவர் பயங்கர டெரர் பீஸாக இருப்பார் சாமி. அந்த அம்மா அப்படியே கனிவின் உருவமாக ஒரு மனைவி வந்து கிடைக்கும். அப்படியே கணவன் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கணவன் ரொம்ப அற்புதமாக கிடைப்பார். இது வேற எந்த நட்சத்திரத்துக்கும் சாத்தியமே கிடையாது.
ம்.
அப்படி அமைந்தாலும் அவங்கள மிரட்டிக்கிட்டே இருப்பாங்க சாமி. நீ ஒழுங்காக சாப்பாடு செய்யலை, நீ வந்து என்னை வீட்டுக்குள்ளே வந்தவொடனே வான்னு கூப்பிடல, தண்ணி மருந்து கொடுக்கல, நீ வந்து அதை செய்யலை இதை செய்யலைன்னு குறை கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். நீங்கள் குறையை அடுக்கிட்டே போகிறது. காரணம் என்னென்னா தாழ்வு மனப்பான்மை. என்னை வந்து இவங்க மதிக்க மாட்றாங்க, நான் வந்து இந்த விஷயத்தில் சரியா இல்லை.
ஒருவன் தன் மீது இருக்கக்கூடிய கோபத்தை பிறர் மீது காட்டினால் அதற்கு பேர் இயலாமை, தாழ்வு மனப்பான்மை. இது கண்டிப்பாக சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டு. அவர்கள் தன்னால் முடியாத காரியத்தை தன் எதிரில் இருப்பவர்கள் மீது கோபமாக காட்டுறாங்க. என்னால் முடியலன்னா என்னால் முடியலன்னு ஒத்துக்கணும். ஆனால் அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னால் முடியலன்னு இவங்க ஒத்துக்கிட்ட வரலாறே கிடையாது. ஆனால் அதற்கு பதிலாக பிறரை அதிகாரம் செய்வார்கள், அவர்கள் மீது ஆதிக்கத்தை செலுத்துவார்கள், கோவப்படுவாங்க. இதனால் குடும்பத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சி இருக்காது.
ம்.
அதான் விஷயம். திட்டிகிட்டே இருந்தால் எந்த பொண்ணை டெய்லியும் சிரிச்சுக்கிட்டே சோறு போடும், இல்லை எந்த கணவன் போய் சந்தோஷமாக வருவாங்க? அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் தன் வாழ்க்கையே மாறுவதாக இருந்தால் கூட, இதை பண்ண தன் வாழ்க்கையே மாறிடும் அப்படின்னா கூட, இவர்கள் கணவனோ மனைவியோ சொல்வதை கேட்பதே இல்லை. இவர்கள் சொல்வதை மட்டுமே வாழ்நாள் முழுவதும் அவர்கள் மீது செலுத்தி தானும் உயராமல் தன் குடும்பத்தையும் உயராமல் பார்த்து கொள்கிறார்கள். இந்த ஒரு மனப்பான்மையை விட்டுவிட்டால் சித்திரை நட்சத்திரம் வாழ்வாங்கு வாழ்ந்துடும். அதில் வேற மாற்றமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் இருக்கும். இவங்களுடைய பெரிய மைனஸ் வந்து தாழ்வு மனப்பான்மை. அதை விட்டுட்டு அவங்க ஜெயிச்சிருவாங்க. பெரிய ப்ளஸ் வந்து நட்பு. இவங்களுக்கு கிடைச்ச நண்பர்கள் மாதிரி நண்பர்களே அமைய மாட்டான். அந்த மாதிரி ஒரு நட்பு கூட்டம் ஒன்று அமையும். நண்பர்களை வைத்து வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் 10 பேரை மேலே தூக்கி வைப்பாங்க. அந்த 10 பேர் மாதிரி இவங்களால மேலே போக முடியாது.
ம். ஏணிப்படியாக தான் இருப்பாங்க அவங்க.
ஏணிப்படியாக வாழ்வாங்க. இவங்க வந்து அடுத்தவங்களை மேலே தூக்கி உட்கார வச்சுருவாங்க. அடுத்தவர்களுக்கு நன்மை செய்வார்கள். அடுத்தவனுக்கு ஒன்றா உயிரையே கொடுத்துட்டு வந்துடுவாங்க. சாமி என்ன வேணும் எடுத்துக்க. கர்ணன் கவச குண்டலத்தை கொடுத்த மாதிரி கர்ணனுக்கு தெரியும், இந்த கவச குண்டலம் தான் தன்னை காப்பாற்ற போகிறது, இந்த கவச குண்டலம் இல்லை எனில் போரில் நாம் சாக போகிறோம்னு தெரியும். ஆனால் தெரிந்தும் கொடுத்தான் பார்த்தீங்களா, அதுதான் தானம்ங்கிறது. ஏன்னா அவன் என்ன வேணால் தானமாக கொடுத்துருக்கலாம், தன் கவச குண்டலத்தை தானமாக கொடுக்கக்கூடாது. சகுனி கேட்பார், கர்ணா இது என்ன வெற்றுடம்பு அப்படிம்பாரு. தானமாக கொடுத்து விட்டேன் அப்படிமா. சாதாரணமாக சிவாஜி அந்த கேரக்டரில் உன்னை தானமாக கொடுத்து விட்டாயா, எதை தானம் செய்வது என்று அறிவில்லை அப்படிம்பார் சகுனி. தானத்திற்கு இது அது என்று எதுவும் பொருள் கிடையாது மாமா, தானம் என்று வந்து விட்டால் என்னையே கொடுத்து விடுவேன்மா.
ம்.
அதான் உண்மை. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தானம் என்று வந்து விட்டால் தன்னையே கொடுத்து விடுவார்கள். கவச குண்டலத்தையும் கொடுத்து விட்டு சாவதற்கு தயாராகக்கூடியவர்கள். என்ன பிரச்சனைனா, யாரிடம் ஈகோ பார்க்கணுமோ அவங்ககிட்ட பார்க்கணும். இது கன்னிராசிக்கு உண்டானது. இது நம்ம உத்தரத்துக்கு வரும்போது பார்ப்போம். உத்தரத்துக்கு இது ரொம்ப ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. இவங்க வந்து தாழ்வு மனப்பான்மை விட்டு விட்டால் வாழ்க்கை வாழ்வாங்கு வாழ்ந்து விடும்.
நிச்சயமா சாமி. இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்னு சொன்னீங்களா சாமி? என்ன மாதிரி இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் வரும் உங்களுக்கு?
சாமி, ஒரு வீடு வந்து வாஸ்து சரியில்லை, வீடு ரொம்ப நாள் விற்காமே இருக்குது.
ம். ம்.
சித்திரை நட்சத்திரக்காரங்க போய் அந்த வீட்டை வாங்கி உட்காருவாங்க.
ஓ!
இவங்களை கொண்டே வாங்க விட்டுரும். அந்த இடம் வந்து மண் தோஷமாக இருக்குது, சளி தோஷமாக இருக்குது, பிரேத தோஷமாக இருக்குது, வந்திய தோஷமாக இருக்குது.
ம்.
இவங்களை கொண்டே அதில் உட்கார வச்சிரும். பிரச்சனையான லேண்டாக இருக்கும். இவங்க முடிச்சு கொடுக்குறேன்னு உள்ளே போவாங்க. இவங்க கொண்டு போய் இவங்க கொண்டே சிக்க வச்சுருவாங்க. இவங்க போய் வாழ்நாள் முழுவதும் அங்கே சிக்கி அங்கேயே உட்காந்துருப்பாங்க. அந்த இடத்த விட்டுட்டும் வர முடியாது, அடுத்த இடத்துக்கும் போக முடியாது.
ம். ம்.
நல்லா தொழில் போயிட்டுருக்கும் சாமி.
ம்.
ஏதோ ஒரு வாடகை கட்டுறதுல நல்லா தொழில் போயிட்டுருக்கோம்.
ம்.
ஒரு ஹோட்டல் ஒன்று வச்சுருக்கிறார். ஒரு 10க்கு 10 அந்த ஹோட்டல் உட்கார்றக்கே இடம் இல்லை, அவ்வளோ நல்லா ஹோட்டல் போயிட்டுருக்கு. இப்போ அவருக்கு ஒரு எண்ணம் தோணுது, இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க அதை ரொம்ப கவனமாக கவனிக்கணும். இப்போ தோணுது, ஏன் நம்ம பெருசாக ஒரு ஹோட்டல் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நேராக போய் ஒரு ஹோட்டல் வைப்பார். ஈ ஓட்டிக்கிட்டு கிடக்கும், அங்கே எவனுமே வரமாட்டான். காரணம் என்ன தெரியுங்களா? இந்த சித்திரை நட்சத்திரம் கோச்சார செவ்வாயை பொறுத்து கொண்டு போய் ஒன்றுமில்லாத ஒரு இடத்துல தள்ளி அங்கே லாக் பண்ணி விட்ரும்.
ம். ம்.
அதான் விஷயம். நல்லா பிஸியாக போயிட்டுருக்கா, அதை அங்கேயே பாருங்கள். அதான் நம்ம சொல்ல வர்றோம். புதுசாக எதையா ஒன்று பண்ணுறோமே மாட்டிக்கூடாது. அதுக்காக டெவலப்மெண்ட்டே இல்லாமல்னு கிடையாது.
ம்.
சித்திரை நட்சத்திரக்காரங்க இதை சரியாக சரி பண்ணிட்டு அதன் பிறகு தான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
ம்.
சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வலிக்கும். ஏன்னா பூச நட்சத்திரம் 22ஆம் நட்சத்திரம் முன்னாடி சொன்னேன் இல்லைங்க,
வைநாசிகம் நான் நிறைவாக தான் கேட்கணும்னு நினச்சேன். சொல்லுங்கள் சார்.
மகிழ்ச்சி. இந்த தோள்பட்டை வலிக்கும். இந்த இடத்துல தோள்பட்டை வலிக்குதுன்னு நம்மால் ரொம்ப அசால்ட்டாக இருப்பார்.
ம்.
ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் வரும்.
வைநாசிக நட்சத்திரமாக இருக்கிறதா?
வைநாசிகம்.
ஆ.
ஏன்னா வைநாசிகம் எங்கே காமிக்கும்னா, இந்த தோள்பட்டை பின்னாடிலாம் வலி எடுக்க ஆரம்பிக்கும், இந்த கை கிட்ட வலி எடுக்க ஆரம்பிக்கும், இந்த இடம்லாம் கொஞ்சம் வலி இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து வைநாசிகம், பூசத்துக்கு வைநாசிகமாகிறதுனால சொல்கிறேன். என்ன நோய் வருங்கிறதுனால.
ம்.
ஏன்னா உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் செவ்வாய். அப்போது இந்த ரத்தத்தில் வரக்கூடிய அடைப்பு தானே ஹார்ட் அட்டாக்கு.
ம்.
அப்போ இது என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிக்கிட்டே இருக்கும். இது என்ன பண்ணும், முதல்ல குழந்தையா இருக்கும்போது நல்லா ஹார்ட் வால்வு இப்படி இருக்குமா, இதில் போயிட்டே இருக்கும், ரத்தம் போயிட்டே இருக்கும். அழுக்கு சேர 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 இதோடைய அளவு கம்மியாகிட்டே வருதா. அப்போ ஒரு நாள் இது மொத்தமாக அடைச்சிருச்சுன்னா ஹார்ட் அட்டாக்கு. அதனால் இந்த பூசம் வைநாசிகம் ஆவதால் இந்த சித்திரை நட்சத்திரத்துக்காரர்கள் தன் உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும்.
ம்.
இவர்களுக்கு ரத்தம் உற்பத்தி ஆகுதில்லை சாமி. ரத்தம் வந்து ஒரு துளி வந்து ஒரு ரவுண்டாக உற்பத்தி ஆகணும்னு வச்சுங்களேன், இது ஒரு அன்சேஃபில் உற்பத்தி ஆகுது. இவங்களுக்கு ஒரு சேஃப் எடுக்க மாட்டேங்குது, அது பிரச்சனை. ஹீமோகுளோபினுடைய அளவு 10க்கு மேலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்கிறது. இவர்களுக்கு 6லிருந்து 8 இல்லை 8.5 9 தாண்டறதே பெரிய விஷயமா இருக்குது. ஹீமோகுளோபினோட அளவு மிக மிக குறைவாக இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்து கொண்டால் உடல் நோயிலிருந்து தப்பித்து விடலாம்.
நிச்சயமா.
இது என்னங்க சும்மா வெறும் தோள்பட்ட வலி, அதெல்லாம் இருக்கிறதாங்க செய்யறது. நான் அப்படி குளிச்சுக்கிட்டே வேலை பார்க்குறேன்னா அதனால தோல் வலிக்குது அப்படிம்பாங்க. ஆனால் அது அல்ல விஷயம். 22ஆம் நட்சத்திரத்துக்கு போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சனி பகவான் கரெக்டாக முடக்கு நட்சத்திரத்திலேயோ வைநாசிக நட்சத்திரத்திலேயோ உள்ளே போகும்போது இவர்களுக்கு உடலில் பிரச்சனையை ஏற்படுத்தி விடுவார்.
ம்.
அன்னைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டு 5 லட்சம் 10 லட்சம்னு கட்டிக்கிட்டு இருப்போம். கிரகம் என்பது நம்மை காப்பாற்றக்கூடிய மருத்துவமாகவும் செயல்படும். இதை சரி செய்து கொண்டால் இதர் வேற லெவலில் வந்துடும். இதுக்கு நம்ம 22ஆம் நட்சத்திரம் கோயில் சொல்லிடுறோம்.
நிச்சயம். நிச்சயம் சார்.
சகோதரத்துடைய வாழ்க்கை, சகோதரத்துக்கு என்ன செய்ய வேண்டும், சகோதரத்துடைய அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை. ஏன்னா இவங்க தேடி வைக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க, தேடி வைத்திருப்பார்கள். அவர்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமையாது. இப்போ தங்கச்சிக்கோ ஒரு அக்காவுக்கோ ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாருன்னு வச்சுங்களேன், இவர் எதிர்பார்த்த மாதிரி அந்த மாப்பிள்ளை இல்லைன்னா காலம் பூரா வருத்தப்பட்டுகிட்டே இருக்கு. ஐயோ நம்ம தங்கச்சிக்கு இப்படி ஒருத்தனை கட்டி வச்சிட்டோமே, நம்ம தம்பிக்கு இப்படி ஒரு பொண்ணை கட்டி வச்சுட்டோமே, இன்னைக்கு அந்த பொண்ணு வந்ததுலேருந்து தம்பிக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காளே, நான் சந்தோஷமா இல்லையே, தம்பி குடும்பம் சந்தோஷமா இல்லைன்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டே இருக்கிறது சித்திரை.
அண்ணன் குடும்பம் சந்தோஷமா இல்லையே, அண்ணன் இப்படி ரொம்ப கஷ்டப்படுறாரே, அண்ணன் பசங்க அண்ணன் சொல்கிறத கேட்க மாட்றாங்களே அப்படின்னு இதை வெளியிலையும் சொல்லாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சு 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 புழுங்கி புழுங்கி ஒரு நாள் வெடிச்சிட்டு வெளியில் வரும் பாருங்க. இதெல்லாம் வந்து சித்திரையாக நான் பார்க்கிறேன். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சயமாக உங்கள் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து விடுங்கள். உங்கள் கணவனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து விடுங்கள். உங்களுடைய குடும்பத்தாருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்து விடுங்கள். ஏன்னா இறைவனாக பார்த்து கொடுத்த உறவுகள் இந்த உறவுகள் எல்லாம். அந்த உறவுகளை நீங்கள் மதிக்கும் பொழுதுதான் வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது விஷயம்.
நிச்சயமா நிச்சயமா சாமி. இவங்களுக்கான கோயில், பரிகார கோயில்கள்
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் காய் சீனி வேந்தன் பெருமாள், இவர் வந்து திருப்புள்ளியங்குடியில் இருக்கிறார். நவ திருப்பதியில் இது வந்து ஒரு கோவில். அங்கே போயிட்டு சுத்தமான நெய் தாமரை தண்டு திரியில தீபம் போட்டு விட்டு வாருங்கள். சித்திரை நட்சத்திரத்தன்று
நல்லெண்ணெய் தானே?
நெய், நெய்யில் ஏன்னா பெருமாள் இல்லையா, அதனால் வந்து நெய்.
நெய் சொல்லிடுங்க. ம்.
அதே போல் சகோதர ரீதியாக பிரச்சனை இருப்பவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் பெருவயல் ரணபலி முருகன் போயிட்டு வரலாம்.
அங்கே தான் விளக்கு போடணுமா சாமி?
அங்கே வந்து இழுப்பு எண்ணெய் சிவப்பு திரி போட்டு 27 தீபம் போடணும். தன் பிள்ளைகளால் பிரச்சனையை சந்திப்பவர்கள், இல்லை குழந்தை இல்லாத பிரச்சனை இருப்பவர்கள், தன் குழந்தைக்கு எதுவும் நன்மை செய்ய முடியாதவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திர ரத வல்லப பெருமாள் குருவித்துறை சித்திரை நட்சத்திர தன்னைக்கு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்.
ம்
அதே போல் பூசம் 22ஆம் நட்சத்திரமாக வருவதால் தில தர்ப்பணபுரி அந்த கோயிலுக்கு போயிட்டு 11 வெண்தாமரை வாங்கிட்டு போனோம்.
ம்.
ஒரு பூ மனித தலையுடன் கூடிய ஆதி விநாயகர் அந்த கோயிலில் மட்டும்தான். அந்த கோயிலில் ஒரு பூ விநாயகருக்கு, 5 பூ அம்பாளுக்கு, 5 பூ சிவபெருமானுக்கு. அங்கே வந்து இழுப்பு எண்ணெய் சிவப்பு திரி தான். சித்தரத வல்லப பெருமாளுக்கு நெய் தாமரை தண்டு திரி போட்டு சாமி கும்பிட்டு வந்தால் இவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மாறும். இவங்களுக்கான பறவை மரங்குத்தி பறவை. மரங்குத்தி பறவையை வீட்டில் வந்து படமாக வைத்து கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். புலியோட படத்தை வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களுடைய விலங்கு புலி. அதே போல் வில்வம். ஸோ எந்த சிவன் கோயிலில் போய் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தன்று நீங்கள் வில்வத்தால் அர்ச்சனை செய்தாலும் உங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக மாறும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நிச்சயம் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். தினசரி காலையில் மாலையில் முடிந்தால் ஒரு வேளையாவது உங்கள் கையால் வீட்டில் விளக்கேற்றி வையுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக இருந்தே தீரும். இவங்களுடைய பூ செண்பகப்பூ. நீங்கள் சுவாமிக்கு வந்து செண்பகப்பூ கொண்டே கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சி.
எல்லா சாமிக்குமே செண்பகப்பூ கொடுக்கலாமா?
எல்லா சுவாமிக்குமே செண்பகப்பூ கொடுக்கலாம். இவங்க செண்பகப்பூ கொண்டே கொடுக்க கொடுக்க இவங்க வாழ்க்கை மாறும். செண்பகப்பூவில் மாலை கட்டி போடுறது, காரில் செண்பகப்பூ வச்சுக்கிறது, மனைவிக்கு செண்பகப்பூ வாங்கி கொடுக்கறது, பெண்ணாக இருந்தால் கணவனுடைய கார்லேயோ அல்லது பர்ஸ்லேயோ செண்பக பூ வச்சு விட்றது. செண்பக பூவை சுவாசிக்க சுவாசிக்க இவங்கள் வாழ்க்கை மிக மிக வளமாக மாறும். அதனால் இந்த கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. இதில் ஏதேனும் உங்களுக்கு குறை இருந்தால் நிச்சயம் நிவர்த்தியாகும். வாழ்க்கை வளமாக மாறும். எம்பெருமான் முருகன் உங்களுக்கு எல்லா வகையிலையும் மீனாட்சியும் சொக்கநாதரும் துணை இருந்து வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்.
நிச்சயமா சாமி. நைட்டு 11 மணி நம்ம பேசுகிறப்போ, ஏன்னா 9:30 தான் ஷூட்டே ஆரம்பித்தோம், நைட் 11 மணி ஆகிப்போச்சு. இருந்தாலும் நம்ம உறவுகளுக்கு இவ்வளோ விளக்கம் அளித்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்வேன்.
மக்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் தான் விடிய விடிய தூங்க விட மாட்டீங்களா சாமி? மக்களுக்கு என்ன வேணும்னு இந்நேரத்தில் வந்து கேமராமேனை பிடிச்சி நம்மளை பிடிச்சி கொண்டாந்து உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இந்த உழைப்பு உங்களை காப்பாற்றும் இல்லையா?
நிச்சயமா சார், நிச்சயமா சார்.
அது ரொம்ப ரொம்ப நம்ம எல்லாரும் மக்களுக்காக உழைத்துக்கிட்டு இருக்கிறோம். மக்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் இன்னும் பெரிதாக சாதிக்க வேண்டும். நம்மை நம்பி வருபவர்கள் வாழ்க்கையில் நிச்சயம் சுகமே சூழ வேண்டுமென அனைவரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர்.